கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9வது வசனம். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், பழங்குடி மக்களில் ஒரு வகையினர் ஒரு குகைக்குள் குளிரிலும் இருளிலும் வாழ்ந்து வந்தார்கள். குளிர் தாங்க முடியாமல் அவர்கள் இருளில் தங்களால் இயன்றவரை சத்தமிட்டு கதறி அழுது கொண்டிருந்தார்கள். அதுதான் அவர்களால் செய்ய முடிந்ததும் அறிந்ததும். அவர்கள் இருந்த இடம் மிகவும் துக்ககரமான இடமாக, அவர்கள் இடும் ஓலம் மரண ஓலமாக இருந்தது. அவர்களுக்கு மகிழ்ச்சி என்பது என்ன என்று அறியாமல் இருளிலும் குளிரிலும் வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் அப்படி கதறி கொண்டிருந்த போது அவர்களுக்கு ஒரு குரல் கேட்டது. நான் உங்கள் அழுகுரலை கேட்டேன், உங்களுக்கு உதவி செய்ய வந்திருக்கிறேன் என்று அந்த குரல் கூறியது. அதை கேட்ட அந்த குகை வாழ் மக்கள் மத்தியில் ஒரு அமைதி ஏற்பட்டது. அவர்கள் வித்தியாசமான வார்த்தைகளை கேட்டதில்லை. ஆகையால் அவரிடம், நீர் எப்படி எங்களுக்கு உதவ போகிறீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், என்னை நம்புங்கள், நான் உங்களுக்கு தேவையானதை கொண்டு வந்திருக்கிறேன் என்று கூறி எதையோ செய்ய ஆரம்பித்தார். அந்த பழங்குடியினர் அவர் என்ன செய்கிறார் என்று உற்று பார்த்தார்கள். அவர் அங்கு குச்சிகளை வைத்து எதையோ செய்து கொண்டிருந்தார். அவரிடம் என்ன செய்கிறீர் என்று ஒரு குரல் கேட்டது. அதற்கு அவர் பதில் சொல்லாமல் தொடர்ந்து செய்து கொண்டிருந்த போது மற்றொரு குரல் என்ன செய்கிறீர் என்று மீண்டும் சத்தமாக கேட்டது. அப்பொழுது அவர், உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கொண்டு வந்திருக்கிறேன் என்று கூறி தனது காலின் கீழே சேர்த்து வைத்திருந்த குச்சிகளை நெருப்பு வைத்து பற்ற வைத்தார். அந்த குச்சிகள் நெருப்பை பற்றி கொண்டு அந்த குகைக்குள் வெளிச்சத்தை கொண்டு வந்தது. அதை கண்ட அம்மக்கள், ஐயோ, அதை அணைத்து போடும், அது எங்கள் கண்களை கூச பண்ணுகிறது என்று கத்த ஆரம்பித்தார்கள். அப்பொழுது அவர், ஆரம்பத்தில் வெளிச்சம் கூசதான் செய்யும், கிட்ட வாருங்கள், பழகி போகும் என்று கூறினார். ஒரு மனிதன் நான் வரமாட்டேன் என்று கூற மற்றவர்களும் ஆமாம், நாங்களும் வரமாட்டோம் என்று பிடிவாதம் பிடித்தனர். அப்பொழுது அவர், உங்களுக்கு இருளும் குளிரும் தான் பிடித்திருக்கிறதா? உங்கள் பயங்களை உதறிவிட்டு விசுவாசத்தோடு இந்த பக்கம் வாருங்கள் என்று அன்போடு கூட அழைத்தார். அதிக நேரம் யாரும் வரவில்லை. அப்பொழுது அவர், பாருங்கள், இங்கு சூடாக இருக்கிறது என்று அழைத்தார். ஒரு பெண் அவர் அருகில் சென்று, ஆஹா, ஆமாம், இங்கு சூடாக இருக்கிறது, நான் என் கண்களை திறக்க முடிகிறது என்று கூறி மற்றவர்களையும் வரும்படி அழைத்தாள். இன்னும் நெருப்பின் அருகில் சென்ற போது அவளுடைய குளிரெல்லாம் மறைய ஆரம்பித்தது. மீண்டும் அவர்களை அவள் அழைத்த போது அவர்கள், உனக்கென்ன, அமைதியாயிரு, எங்களை விட்டுவிடு, நீ அந்த வெளிச்சத்தை எடுத்துக்கொண்டு போ என்று அவளை சத்தம் போட ஆரம்பித்தார்கள்.
அப்பொழுது அவள் அந்த மனிதரிடம், ஏன் இவர்கள் ஒளியின் இடத்திற்கு வரமாட்டேன் என்கிறார்கள் என்று கேட்டாள். அப்பொழுது அவர், அவர்கள் குளிரை மட்டும் அறிந்து வைத்திருக்கிறபடியால் குளிரிலும் இருளிலும் இருப்பதையே தான் விரும்புகிறார்கள், வேறு மாற்றத்தை விரும்பவில்லை என்று கூறினார். அவர்களிடம், நீயும் அவர்களிடம் போய் விடுவாயா என்று கேட்டார். அப்பொழுது அவள், இல்லை, எனக்கு இந்த வெளிச்சமும் கதகதப்பும் வேண்டும், என்னால் குளிரை தாங்க முடியவில்லை, ஆனால் என் மக்கள் அப்படியே குளிரிலும் இருளிலும் இருப்பதையும் என்னால் பொறுக்க முடியவில்லை என்று கூறினாள். அப்பொழுது அவர், கவலைப்படாதே என்று கூறி அந்த நெருப்பிலிருந்து ஒரு குச்சியை அவளிடம் கொடுத்து, நீ போய் உன் மக்களிடம் சொல், இது வெளிச்சம், இதன் ஒளி கதகதப்பானது, இது யார் யாருக்கு வேண்டுமோ அவர்களுக்கு கிடைக்கும், இருளிலும் குளிரிலும் இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்று சொல் என்று அவளிடம் கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் இருளில வாழ்கிற மக்கள் ஒளி அவர்களிடத்தில் அனுப்பப்படும் போது அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஒளியானது உலகத்தில் வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகளாயிருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாயிருக்கிறது என்று யோவான் 3:19 சொல்லுகிறது. அவர்கள் கிறிஸ்து கிறிஸ்தவர்களுக்காக மட்டுமே என்று தவறான எண்ணத்தில் இருக்கிறார்கள். இயேசுவை அன்றி ஒருவனும் பிதாவினிடத்துல வரான் என்கிற வார்த்தை அவர்கள் அறியாததால் இவரும் ஒரு கடவுள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவரே தெய்வம், இவரே அன்றி ரட்சிப்படைவதற்கு வேறு நாமம் கொடுக்கப்படவில்லை என்பதையும் அறியாதபடி இருளிலும் அந்தகாரத்திலும் இருக்கிறார்கள். அப்படி இருளிலும் அந்தகாரத்திலும் இருந்த நம்மை 1 பேதுரு 2:9 வசனத்தின்படி, நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த சாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள் என்று தேவன் தெரிந்து கொண்டு ஒளியை கொடுத்தது போல அந்த ஆச்சரியமான ஒளியாகிய கிறிஸ்துவை நாம் இருளில் வாழ்கிற மக்களுக்கு எடுத்து சென்று அவர்களை ஒளியினிடத்திற்கு கொண்டு வர வேண்டியது நம் ஒவ்வொருவருடைய கடமையாகும். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசமா இருக்கிற தேவனிடத்தில் சேரும் மக்களும் அந்த ஒளியின் வெளிச்சத்தை தாங்கக்கூடாதவர்களாக இருளே எங்களுக்கு போதும் என்று இருளை விரும்புகிறதே அவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு அடைவதற்கு காரணமாயிருக்கிறது. நாம் பெற்றுக்கொண்ட கிறிஸ்துவாகிய ஒளியை மற்றவர்களுக்கு பெறச் செய்து அவர்கள் ஒளியை கண்டு விலகி ஓடாதபடிக்கு அவர்களுக்கு நித்திய பரலோகத்தில் பங்குள்ளவர்களாய் மாறும்படி அவர்களையும் தேவனிடத்தில் கொண்டு வருவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நம் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எங்கள் ஒளியாகிய நல்ல தெய்வமே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவை உலகம் அறியாதபடிக்கு அவர்கள் கண்களை குருடாக்கி போட்டிருக்கிறது. அவர்கள் உம்மை காணும்படி அவர்கள் கண்களை திறந்தருளும். ஒளியினிடத்தில் வரும்போது அவர்களுக்கு நித்திய ஜீவனும் பரலோக வாழ்வும் உண்டு என்பதை அறிந்து கொள்ள அவர்களுக்கு கிருபை செய்யும். அவர்களுக்கு ஒளியை எடுத்து செல்கிறவர்களாகவும் உலகத்திற்கு ஒளியாக இருக்கும்படியாகவும் எங்களை மாற்றும். எங்கள் செபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக.